தமிழக, இந்திய மற்றும் உலக மக்கள் பார்வைக்கு 24 ஆண்டுகளுக்கு முன்னர் கழுத்து முதுகு தண்டுவடம் பாதித்த ஒருவரை அலோபதி நவீன மருத்துவத்தில் அறுவை சிகிச்சைதான் தீர்வு என்று கூறிவிட்டனர். Manja varmakkalai தலைமை ஆசான் திரு ராஜேந்திரன் அவர்களிடம் சிகிச்சை பெறுவதற்கு முன் எடுக்கப்பட்ட எம்ஆர்ஐயும் இதில் இணைக்கப்பட்டுள்ளது. அவரை நம் Manja varmakkalai தலைமை ஆசான் திரு ராஜேந்திரன் அவர்கள் கத்தி ரத்தமின்றி கைகளால் மஞ்சா வர்மக்கலையில் குணமாக்கினார்.
வரக்கு முன்னாடி நான் வந்து பல 4-5 வருஷமாக ட்ரீட்மெண்ட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துருந்தேன். அது ட்ராக்ஷன் போடுறோம், டேப்லெட் போடுறோம், 10 நாள் சரியாக திருப்பி பிரச்சனை ஆகுது, திருப்பி பிரச்சனை ஆகுது. ஆனால் ஒன்றுமே செய்ய முடியல.
வழியில் இருக்கு.
வயிறில் வலி இருந்துச்சு. ஃபைனல் ஸ்டேஜில் வந்து கால் வந்து நடக்க முடியாமல் போயிடுச்சு.
போச்சு.
அந்த பிளட் செக்ஷன் இல்லாமல் டைம் போயிடுச்சு, முடியல.
ம் ம்
அப்போ நான் வந்து சரி உங்களோட கேள்விப்பட்டு நான் வந்து சரி இங்கே வந்து ஒரு பார்த்துக்கலாம், அதான் நான் சர்ஜரி ஒரு லெவல் போகிறப்படி இது பண்ணேன்.
கேள்விப்பட்டு வந்தீங்க. ஆ
இங்கே வந்து நம்பிக்கையோட நான் வந்து பார்த்தேன்.
பார்த்தீங்க.
பார்த்தோன்னா அப்படியே உங்கள் நம்பிக்கையை வச்சு நான் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்.
சரி, நல்லா இருக்குங்க.
இப்போ நல்லா இருக்கேன்.
24 வருஷம் ஆச்சு.
நடுவுலையும் இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒன்று எடுத்து பார்த்தோம்னா அந்த பழசுக்கும் புதுசுக்கும் நார்மலாக ஸ்டடி ஆயிடுச்சு.
எடுத்துருந்தீங்க. சரியாயிடுச்சு.
அதுலேருந்து இப்போ வந்து கண்டினியூஸாக உங்கள்கிட்ட தான் நான் வரேன். நான் பார்த்துட்டு எந்த பிரச்சனையும் எதுவும் இல்லை.
வந்து பாருங்க. சரி, சந்தோஷம். சரி,
நல்லா இருந்தாலும் அப்பப்போ வந்து உங்களுக்கு செக்கப் பண்ணிவிட்டு நான் வந்து.
சரி.
24 ஆண்டுகளுக்கு முன் Manja varmakkalai தலைமை ஆசான் திரு ராஜேந்திரன் அவர்களிடம் சிகிச்சை எடுத்த பின்பு எடுக்கப்பட்ட எம்ஆர்ஐயும் இதில் இணைக்கப்பட்டுள்ளது.